ஏன் இந்த பதிவுனாக்கா, பல மேடைகள் எல்லாரும் சொல்லியிருக்கிறோம், எல்லாருக்கும் வினோத் ஓட்டு போடுங்கன்னு எல்லாரும் சொன்னோம். கடைசியில் வினோத் ஒரு நல்ல ஒரு மனிதன். அதாவது எப்படின்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவான், மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டான். கோவம்னா கோவம், அந்த இடத்துல எது நடந்தாலும் பட்டுன்னு கேட்டுருவான், உள்ளே ஒன்று வச்சுக்க மாட்டான். என்ன மாதிரி ஒரு கேரக்டர். அதனால் ஒரு டெரராகவே இருப்பான். நான் சொல்ல வந்த சொல்கிறேன், 18 லட்சம் பெட்டி எடுத்துன்னு வெளியில் வந்துட்டாருன்னு சொன்னாங்க. நம்ம வினோத் தான் ஜெயித்தான். அது எல்லாருக்கும் நிறைய பேர் கமெண்ட்ஸ், தப்பான கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க, அது தப்பு. வினோத் தான் ஜெயித்தான். உதாரணத்துக்கு ஒரே ஒன்று சொல்கிறேன், சார்பட்டா படத்தில் வந்து கபிலன் வந்து வேம்புலி அடிச்சு நாஸ்தி பண்ணுறா போல். அது என்ன பண்ணுவாங்க, பாலிடிக்ஸ் நடுவில் தூக்கி எல்லாத்தையும் சேர்லாம் தூக்கி போட்டு அந்த ஆட்டத்தை கலைச்சி ஒரு மாதிரி பண்ணிவிடுவாங்க. ஆனால் கபிலன் தான் ஜெயித்தான். அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கபிலன் தான் ஜெயித்தான். அதே போல் ராயபுரம் கபிலனா எங்கள் வினோத் தான் ஜெயித்தான். அது இந்த உலகத்துக்கே தெரியும், அவன் தான் ஜெயித்தான், அவன் தான் வின்னரு. யாரும் வந்து கஷ்டப்படாதீங்க, எல்லாம் கொண்டாடுங்க, எல்லாம் வரவேற்பு கொடுக்குங்க, சந்தோஷமாக இருங்க. அவனுக்காக நிறைய பாட்டெலாம் பாடுவாங்க, நானும் பாடலான்னு இருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. நம்ம வினோத் தான் ஜெயித்தான், புரியுதுங்களா? இது நீங்கள் எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காதீங்க, கொண்டாடுங்க, கொண்டாடுங்க, கொண்டாடுங்க. சூப்பரா சூப்பரா வினோத், பெருமையாக இருக்குடா வினோத்.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது 9வது சீசனின் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் கானா வினோத் அவர்கள் 18 லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து வெளியில் சென்றதாக தகவல் பரவி வந்தது. ஆனால் இதை சிலர் உண்மை என்று கூறிய போதும் பலரும் இது தவறான தகவல் என கருத்துக்களை பதிவிட்டு வந்தார்கள். இதைத் தொடர்ந்து இன்று பிக் பாஸில் வெளியான ப்ரோமோவில் கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டியை எடுத்து வெளியில் சென்றது உண்மை என தெரிய வந்துள்ளது. மேலும் டைட்டில் வின்னருக்கு தகுதியான கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டியுடன் வெளியில் செல்வது ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் தற்போது கானா வினோத் அவர்களின் நண்பரான கானா பாலமுருகன் அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் கானா வினோத் எப்போதுமே வெளிப்படையாகவும் உண்மையாகவும் பேசக்கூடிய ஒரு நபர். அதேபோல் பிக் பாஸில் பணப்பெட்டியுடன் திரும்பினாலும் மக்கள் மனதை வென்றவர் கானா வினோத் தான் என அவர் நண்பர் கூறினார். அதேபோல் பிக் பாஸில் பணப்பெட்டியுடன் திரும்பினாலும் மக்கள் மனதை வென்றவர் கானா வினோத் தான் என அவர் நண்பர் கூறினார். மேலும் கானா வினோத் அவர்கள் பற்றி தற்போது பல பாடல்களும் வெளிவரும், அதில் நானும் ஒரு பாடல் பாடப்போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் சுற்றி வர பலரும் the real title winner Gana Vinoth அவர்கள்தான் என கருத்துக்களை மாறி மாறி பதிவிட்டு வருகிறார்கள்.